Hi friends, good morning. இன்றைக்கி மார்கழி ஏழு, அதோடைய சின்ன விளாக் பார்க்கலாம் வாங்க. காலையிலே பிரம்ம முகூர்த்த பூஜை முடிச்சாச்சு. துளசி மாடம் செடி மாற்றுறதுக்காக அது இருக்குது, அதனால் அதை காமிக்கலை. அதெல்லாம் கொஞ்சம் பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அழகாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. மார்கழி ஏழு நல்லபடியாக நம்ம சாமி கும்பிட்டாச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் எந்திரிச்சு போய் வாசலில் கலர் கோலம் போட்டு கலர் கோலமாக அடித்தாச்சு. நான் போட்டிருக்க கோலம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ என்னால் முடிஞ்சது, எனக்கு தெரிஞ்சது போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் காலையில் சின்ன பாப்பா எழுந்திரிச்சிட்டாங்க. அவங்க கூட அப்படியே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பெரிய பாப்பாவுக்கு லஞ்சு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது திங்கக்கிழமை எடுத்த விளாக் தான், அதனால் அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அவங்களுக்கு லாஸ்ட்டு எக்ஸாமு அன்னைக்கு திங்கக்கிழமை எடுத்த விளாக் தான் இது. அவங்களுக்கு அன்னையோட எக்ஸாம் முடியுது. செவ்வாய்க்கிழமை அவங்க கோயிலுக்கு போகிறாங்க. அதனால் சிம்பிளான சாப்பாடு செஞ்சு காலையிலே செஞ்சிட்டேன். ஏன்னா அன்றைக்கி ஃபுல்லாக வேலையாக இருக்குன்னு மதியம் வந்து சாமிக்கும் படைக்கிறதுக்கு காலையிலே சேர்த்து எல்லாருக்குமே சேர்த்து செஞ்சிட்டேன். எப்பயுமே பாப்பாவுக்கு தனியாக செய்வேன், நம்மளுக்கு தனியாக செய்வேன். ஐயப்பருக்கு இலை போட்டு படைக்க அன்றைக்கி வந்து எல்லாருக்குமே சேர்த்து செஞ்சிட்டோம். மதியம் படைக்கவும் சேர்த்து செஞ்சாச்சு பாருங்கள். லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கு தொட்டுக்கையும் செஞ்சேன். ஏன்னா அதுக்கப்புறம் எனக்கு வந்து கடைக்கு போகிற ஒர்க்லாம் இருந்துச்சா, அதனால் நம்ம செஞ்சு வச்சுட்டு போனால் தான் அதுக்கப்புறம் நம்ம மற்ற ஜாமான்லாம் போய் வாங்கிட்டு வர முடியும்னு செஞ்சிட்டேன். அப்படியே சும்மா உருளைக்கிழங்க அப்படியே சும்மா கடுகு போட்டு அப்படியே தாளித்து விட்டாச்சு. உருளைக்கிழங்கு போட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு கார மிளகாத்தூள் போட்டு அப்படியே நல்லா நல்லா கொஞ்சம் வதங்கினோடனே உப்பு போட்டு கொஞ்சோண்டு தண்ணி தெளித்து கொஞ்சம் நல்லா குழ குழ குழன்னு வேக விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல் லெமன் சாதத்துக்கு எண்ணெயை ஊற்றி கடுகு போட்டு கடலப்பருப்பு போட்டு கொஞ்சோண்டு மல்லாட்டை இருந்துச்சு, சரி மல்லாட்டையும் தூக்கி கொட்டி இன்றைக்கி இந்த மாதிரி அதிகமாக இந்த பருப்புலாம் மல்லாட்டை கடலப்பருப்புலாம் இந்த அப்பா சாப்பிட மாட்டாங்களா, அதில் கொஞ்சம் முந்திரி பருப்பும் போட்டு. எப்பயுமே லெமன் சாதம்லாம் நான் கிண்ட மாட்டேன். ஏன்னா லெமன் சாதம் புளி சாதம்லாம் அம்மா தான் கிண்டுவாங்க. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் அன்றைக்கி லெமன் சாதம் கிண்டினேன். நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு, கேவலமாலாம் இல்லை, நல்லா இருந்துச்சு. நான் கூட எப் செய் நம்ம செய் இது வரைக்கும் செஞ்சது கிடையாது லெமன் சாதம்லாம், எப்படி இருக்குமோ பார்த்தேன். ஆனால் சூப்பராகவே இருந்துச்சு. அதிகமாக புளிப்பெல்லாம் இல்லை, திட்டமான புளிப்பில் செம்மையாக இருந்துச்சு. பெருங்காயம் இதெல்லாம் போட்டு இறக்கி பாப்பாவுக்கு சாப்பாடு கிண்டி கொடுத்து அனுப்பிச்சாச்சு. பாப்பா சாப்பிட்றங்காட்டியுமே நான் படைச்சிட்டேன். இங்கே பாப்பாவுக்கு லஞ்சு டைமுக்குள்ளேயே நான் படைச்சிட்டேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து வேலை இருக்குது, கடைக்கு போகிற வேலைலாம் இருக்குன்றதுனால நான் படைச்சிட்டு தான் போனேன். இந்த சாப்பாடு கிண்டி அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் வச்சு அவங்களுக்கு நம்ம பேக் பண்ணி கொடுத்து அனுப்ப வேண்டிதான். அழகாக நல்லா உதிரி உதிரியாக நல்லா இருந்துச்சு சாதம்.
என்ன ஒன்று, உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா படைக்கிறதுனால நம்ம உப்பு வாயில் வச்சு பார்க்க முடியாதுல்ல, அதனால். அதுக்கப்புறம் அவங்களுக்கு தொட்டுக்க உருளைக்கிழங்கு செஞ்சாலும் அதையும் வந்து சைட் டிஷ்ஷு சைட் டிஷ்ஷுன்னு கேட்பாங்க. உருளைக்கிழங்கா இருந்தால் அவங்க சாப்பிட்டு வந்துடுவாங்க. வேறு எந்த சைட் டிஷ்ஷும் வைக்காதீங்கன்னுவாங்க. உருளைக்கிழங்கா இருந்தால் நல்லாவே சாப்பிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் வந்து பனானா இருந்துச்சு. அவங்களுக்கு பனானா ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் தான் பனானாலாம் அதிகமாக கொடுக்கறது கிடையாது. ஒரு குழந்தைக்கு ஒரு ரீசெண்டாக ஒரு குழந்தைக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு இல்லை, அதனால் எனக்கு பழம் கொடுக்கறது கொஞ்சம் பயம். அதனால் ரொம்ப காயின் காயினாக ரொம்ப மெலிசாக கட் பண்ணி தான் கொடுக்குறேன். கொஞ்சோண்டு ஹனி ஊற்றி நான் ஸ்நாக்ஸுக்கு அதை வச்சு கொடுத்துட்டேன். ஏன்னா இப்போ எதை கொடுத்தா குழந்தைங்களுக்கு என்ன பிரச்சனை வரும், எது கொடுக்கலாம் எது கொடுக்க வேணான்னு சுத்தமாக தெரில ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு எதை கொடுக்கறதுனாலும் பயமாக இருக்குது. ஏன்னா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஒரு குழந்தையும் இந்த உலகத்துக்கு வருது. ஏதோ ஒரு சாப்பிட்ற ஸ்நாக்ஸ் பொருளால் அவங்க உடலுக்கு எப்படி அவங்க லைஃபுக்கே அது கெடுதல்னா அதெல்லாம் நினச்சாலே எனக்கு பயமாக இருக்குது. சரி ஏதோ உடம்பு முடியல, அந்த ஃபுட்டு சாப்பிட்டு உடம்பு முடியல ஹாஸ்பிட்டலில் காமிச்சா பரவாயில்லன்னு சொல்லிட்டு சொன்னால் பரவாயில்ல, உயிருக்கே ஆபத்துன்ற பார்த்து இதெல்லாம் கொடுக்கணுமான்னு சொல்லிட்டுலாம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. அந்த ஸ்டிக்கு ஸ்நாக்ஸ் கப்பில் இருக்க ஸ்டிக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து பாத்திரம்லாம் வந்து கிச்சனில் க்ளீன் பண்ணேன். நம்ம வீட்டில் ஒரு தண்ணி உப்பு தண்ணியால் கொஞ்சம் பாத்திரம்லாம் ரொம்ப ஒரு மாதிரி உப்பு ஃபுல்லாக படிஞ்சு ஒரு மாதிரி இதாக இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் கிச் கிச்சனை மட்டும் நீட் பண்ணி விட்டேன் கொஞ்சம். அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை அப்பா முடி கட்டுறாங்க, அப்பா பாப்பாலாம். அதனால் சாமி தட்டு எல்லாம் விளக்கு தட்டுலாம் விளக்கிட்டு சாமி ரூமையும் சுத்தம் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து கடைக்கு கல்லூர் போகணுன்றதுனால படைச்சாச்சு வீட்டில். அப்போ கரண்ட் இல்லை, அதான் அப்படி இருக்குது. அதுக்கப்புறம் நான் பஸ் ஸ்டாண்டு போயிட்டேன். எனக்கு பஸ் ஸ்டாண்டு போய் அங்கே வீடியோ எடுக்கலாம் விருப்பம் கிடையாது. அதனால் நான் வந்து ஜூஸ் மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். பாப்பாவுக்கு சொட்டர்லாம் நான் எடுத்துகிட்டு வந்தேன். பாப்பாவுக்கு தொப்பிலாம் பத்தலை, அவங்களுக்கு இருக்குது ஏற்கனவே, அதெல்லாம் பத்தலை. அதெல்லாம் சின்ன பாப்பாவுக்கு வச்சுட்டு பெரிய பாப்பாவுக்கு இன்னரு, அதுக்கப்புறம் ஒரு ட்ரெஸ்ஸெலாம் எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு தேவையான பூ வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா அப்பா கோயிலுக்கு போயிட்டாங்கன்னா நம்மளுக்கு பூ வாங்கி தர்றதுக்கெலாம் ஆள் இல்லை. படைக்கிறதுக்கு தேவையான ஒரு வாரம் பூவும் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இலந்தம்பழம் விற்றாங்க, ரொம்ப ஆசையாக இருந்துச்சு சின்ன பிள்ளையில சாப்பிட்டது. அதையும் வாங்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி பூச்சி இருக்கானான்னு பார்த்துட்டு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் இடுமுடி பையெல்லாம் தம்பிக்கு வாங்கிட்டு வந்தேன், பெட்ஷீட்லாம். அக்கா பையன் இந்த வருஷம் தான் போடுறான், அதனால் அவனுக்கு கன்னிசாமியில், அதனால் அவனுக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். நம்ம பாப்பா வந்து மூணு வருஷம் போகிறாங்க. ஆனால் மூணு வருஷம் கணக்கில் சித்திரை வ விஷுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு ஒரு தடவை போனது வந்து கணக்கு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இந்த வருஷம் பாப்பாவுக்கு மணி கட்டலை, அடுத்த வருஷம் தான் கட்டணும். அதுக்கப்புறம் பேங்கிள் விற்றுச்சு, பேங்கிள் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நம்ம பாப்பாவுக்கு முடி கட்டுற தேங்காய் கொடுத்தாங்க. அதை அப்பா நல்லா சீவி வாஷ் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.